பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதா பூ, சிவந்த கண்ணங்கள் ரோசா பூ, பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதா பூ, சிரிப்பு மல்லிகை பூ.
என்ன டீ மொட்டை ஒரே குதூகலமா இருக்குது?
ஏன் வாமா என்ன குது கோலமா சிரியனா? இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கும் தெரியுமாட்டி? தெரியுமா? அந்த போர்ல நான் போய் இருந்துட கூடாதான்னு நினைக்க அவ்வளவு வேதனை வலி என் வீட்டுல நடக்குது. சோத்துக்கு வழி இல்லாம பால் வாங்க போற மட்டும் காய்ச்சி குடிச்சு வாயில ஊத்துறதுக்கு.
என்ன டீ இப்படி சொல்லுத? பாலா வாங்க போற எங்க பே?
எங்க வாங்குவான்? கடையில போய் வாங்கணும். நல்ல பசுபாலா வாங்கணும். எனக்கு ஒருத்தன் போடுவான் தண்ணி பால், அவன் வாயில தான் கொண்டு ஊத்தணும். அதான் நானே போய் கடையில போய் வாங்கலான்னு போறேன்.
என்ன டீ இருக்குதா இருக்கு பண்ண, எதுக்கு அலைய தின்ன?
என்ன இட்டி பண்ண சின்ன நொன்னு என்னத்த?
அது இல்ல, பண்ணைய வச்சிருக்கா பத்திரகாளி, பாலுக்கு எதுக்கு அலையன்னு கேக்கேன்.
பண்ண அவங்க ஆமா இல்லாட்டி அவ ஒரு மாடு வச்சிருக்கல்ல பசுமாடு. எங்க போட்டு பசுமாட்டை மேய்க்கிட்டு அவளுக்கு நேரம் இல்லை, அதை பார்க்கறதுக்கு எனக்கும் நேரம் இல்லை, எனக்கு மறந்தே போச்சு.
ஹம், நமக்கு ஒருத்தி இப்படி இல்ல. உனக்கு என்ன, ஊர்ல நாலு பேரை புடிச்சு வச்சிருக்க, பணத்துக்கோ பாலுக்கோ எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு. என்ன பாரு ஒத்தகட்டையா இங்க உட்காந்து கிடக்கேன்.
அப்போ ஒரு அஞ்சாறு பேரை கூட்டு உட்காந்து வை. போ, உன்ட்ட பேச நேரம் இல்லை, பசிக்கு நான் பால் கறந்துக்கிட்டு வீட்டில் பாலை வச்சு கொடுத்துட்டாலு பேயில போவாளுவ கண்ணு வச்சு தொலையாளுவம்மா. இவ்வளோ கண்ணு பட்டாலே விளங்காது. ஊரான ஊருக்குள்ள ஒருத்தைய கூட சேர முடியல. என்னட்டி உனக்கு ஃப்ரெண்டு இருக்காள்வலா குண்டு இருக்காள்வலான்னு கேட்டு என் உயிரை எடுத்துருவாளுவா. பத்திரகாளியையும் வள்ளி கீதா எல்லாவளையும் கூட்டு ஒரு பெரிய பூசணிக்கவா சுத்தி மூணு முக்கு ரோட்டில் வீசணும்.
எட்டி தொடும் வயது இது, ரெக்க கட்டி போல் முளைப்போம். அதிசயம் என்னவென்றால் அதன் இரு பக்கம் போர் இருக்கும்.
எல்லாம் என்ன உன் பொண்டாட்டி எங்க? எட்டி தொடுத வயசா உங்களுக்கு? சரி வேண்டாம் விட்டுரு. என்னத்தை எட்டி தொட போற? உன் பொண்டாட்டி எங்க போனா?
நீங்களாச்சு, நான் யாரோன்னு நினைச்சிட்டேன். தெரியலையே, ஏன் என்னாச்சு?
இல்ல அவளை பார்க்கறது கொஞ்சம் காலிட்டு பால் குறைஞ்சு தருவாளான்னு பார்க்க வந்தேன்.
எங்க போனேன்னு தெரியல. நான் இப்ப கிளம்பிடுவேன். ஒரு வேளை இந்த பால் பண்ணிக்கிதான் எங்க போனேன்னு தெரியலாச்சு. நான் கிளம்புக நேரம் தான். இப்ப வந்தாலும் வருவா, இல்லைன்னா தெரியல. மாட்டுக்கிட்ட போய் பார்த்தீங்களா? தண்ணி வைக்க எதுக்கும் போயிருப்பா.
அப்படியா? சரி மாட்டுக்கிட்டே நானும் போய் பார்க்கேன். காலிட்டு பால் கொடுத்தா கொள்ளான்னு அங்கே எங்கன்னு திரியே.
பால் கற கனவுக்கு செயல் கொடுத்தால் அந்த சூரியனில் செடி முளைக்கும். புலன்களை அடக்கி வைத்தால் புது புது சுகம் கிடைக்கும். என்ன கொண்டு வந்தோம்?
அட செவத்து மூதி இந்த பையன் இப்படி இது என்னத்த பாடதுன்னு வாசிச்சுட்டு கிடக்கா? இதுக்கு நம்மளே நல்லா பாடுதோமே. என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போனோம், இந்த நொடி போதும், வேற என்ன வேணும் வேணும். நானே அழகா பாடுக, அவனை பாரு.
ஒரு மாய மாடு வாங்கி விட்டுருக்கா.
அழகிய அழகி அதை வாங்கி விட்ட நேரம் விட்டது ஒரு மாடு. அதுல வாரால ஒரு ஒன்பது பேர் செம்பு பானையை தூக்கிக்கிட்டு பால் இருக்குவா பால் இருக்குவான்னு இ- இவளே கொண்டுக்கிட்டு இதுல இந்த வயல்ல போய் புல்லு புறக்குது, ஒவ்வொரு வீட்லயே போய் கழனி தண்ணி புறக்குது. இதே ஒரு ஜாலியா போச்சு. இந்த மாட்டை முத கை கழுவி விட்டா இவ நல்லா இருப்பா.
அழகி ஏடி பஜ்ராளி பண்ணையில இருக்கண்ணா. ஏ பஜ்ராளி மாட்டு தூரத்துல இருக்கணும் மாப்பிள்ளை சொன்னா எங்கிட்டி கிடக்க? ஏ இவளே இவளே பஜ்ஜி. ஏ அழகி ஏடி உங்க ஆச்சாக்கறி பத்திராளி வந்தாளா? தண்ணி வச்சாளா? ஆச்சி கொஞ்சம் போல ஒரு பா ஒரு ப- செம்புல பாதிகான்னு பால் கறந்துட்டு போற முட்டி கொஞ்சம் கோபரேஷ் பண்ணுவியா ஆச்சிக்கு? பண்ணுவியாட்டி எப்படியாவது எடுப்பா இருட்டி. ஆச்சி கொஞ்சம் போல பால் மட்டும் கறந்துருக்கேன். பஜ்ராளி வரலையோ? இந்த உள்ள வந்தாலும் அது பால் கறப்ப எனக்கு ஒரு மண்ணும் தெரியாது. அது எனக்கையும் பாடி கொஞ்சோண்டு எடுத்துக்கிடு. மிதி கிதி போட்டாச்சு பாவ வயசான கிளவியாங்கும். என்னத்த உம்மா கும்மான்ட்டு. சரி வா பாலை கறந்து கொண்டுட்டு போவோம் சீக்கிரத்துல. ஏன் அழகி என்னட்டி ஒண்ணுமே வரமாட்டேங்குது அழகி. அடச்சவன் அழகி ஓ, அழகி. ஐயோ இவங்க பாட்டு பாடுவான ஒருத்தர் கர்ணாசு கர்ணாசு இல்ல அவரே ராஜராமா. ஐயோ அந்த ஐயோ அந்த பாட்டு மறந்து போச்சு. உன் ஹீரோ பேரு மறந்து போச்சா? ரகுராமா ராமகிருஷ்ணனா? ஐயா என்ன பாட்டு? செம்பா செம்பா செம்பாவாமே அந்த அதான் அதுதான் அப்படி அது வருவான்னு பார்ப்போம். செம்பாவாமே செம்பாவாமே தென்பொதிகை சந்தானாமே.
എന്താ പാട്ടി എന്ത്?
எல எந்து இல்ல நான் நொந்து மாட்டுக்கு பாலை கறக்கலான்னு வந்தேன். அவன் கறக்க தெரிய மாட்டேங்குது. இந்த பஜ்ராளி இல்ல காலிட்டு பால் போல கிடச்சின தொண்டே நினைச்சுக்கிட்டு படுத்து உறங்கிடுவேன்.
എന്റെ ഭഗവാനേ പാട്ടി, ഇതെങ്കിലും നല്ലായിട്ട് ഇലുക്കലിന് വലിക്കും പാട്ടി.
அப்படியால? ஐயா அது ஒண்ணும் இல்லை, நான் பிடிச்சிருக்கு எப்படியா உங்க பாலை கறந்து கொண்டு போயிறேன்.
ശരി ശരി.
நேரில் வந்தால் வந்தனமே எங்கு வந்தால் சந்தானமே செண்பகமே செண்பகமே.
செண்பகமே செண்பகமே. என் கண்ணு இ- இவளோட இந்த மாடு சத்தம் போட்டுட்டு இருக்கோம் பாரு, என்னன்னு கேளு. என் கண்ணு இது என்னம்மா பல குரல்ல கடந்து கத்திட்டு கிடக்குது. என் கண்ணு சவத்தை போட்டுக்கிட்டு.
எப்பா என்னப்பா தண்ணி பத்தாம அம்மா அங்கன தானே போனா?
அங்கனையா போனா? ஆமா, இந்த கிளவி போச்சுல பால் கறக்க போறேன்னு. கண்ணு இது உங்க அம்மைக்கு போன் போட்டு எங்க நிக்கான்னு கேள வாங்க. நிக்கால இல்லதான் ஆச்சி போனதை சொல்லு. பால் கறக்க பால் கறக்கன்னு செம்பு செம்பு அள்ளிக்கிட்டு போயிடாம.
ஏன்னாங்க ஏழு எட்டு மாடு விட்டுருக்கு குடம் குடமா பால் கறந்து கொண்டு போறதுக்கு. தெரியலப்பா எனக்கு வேலை இருக்குப்பா, சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்காத.
எல்லாம் அந்த வீட்டுல ஒண்ணு போலதான் இருக்கு. சோத்த போட்டு வளர்த்து என்னத்துக்கு ஒரு பேச்சு கேட்கவ அடங்காம தான் அலையுதுவா.
கல்யாண வீட்டை ஆர்டர் பத்துக்கோமா, உன் வீட்டுல மாடு இருக்கும்னு சொன்னாவ, அதனால நல்ல சுத்தமாட்டு எடுத்துட்டா. நம்ம ஊர்க்காரவியல்ட்டே கேட்டா நல்லா இருக்கும்னு தான் உன்கிட்ட கேட்டேன். இல்லைன்னா வெளியே போய் நான் பண்ணையில கூட வாங்கிக்கிடுவேன். நம்ம நியாயப்படி தரணும்னு சொல்லி தான் தாரேன். விலையும் குறைச்சு போட்டு ரெண்டு பாத்திரத்துக்கு தந்துரு. என்ன வாலிய புடி.
ஐயய்யா, நம்மள்ட்ட ஒரு மாடு தானே இருக்கு. யார் சொல்லி இவர் வந்தாருன்னு தெரியலையே. ரெண்டு வாளிக்கு கேட்காரு. ஐயோ, நிரப்பி கொடுத்த பணம் அள்ளுமே.
என்னம்மா யோசிக்க? செய்ய முடியாதுன்னா ஒண்ணு இல்ல, சொல்லிரு, எதுனாலும் சொல்லிரு.
ஐயய்யே, அப்படி இல்லனே, இது திடுதுப்புடு பெரிய ஆர்டர் தரையில, அதனால நான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, எப்ப வேணும்? நாளைக்கு தந்தா போதுமா?
நாளைக்கு இல்லம்மா, நாளைக்கு இல்ல பத்துக்கோ, நமக்கு இன்னைக்கு வேணும், இன்னைக்கு சாயங்காலத்துக்கு முன்னாடி வேணும்.
நாளைக்கு இல்லையா, இன்னைக்கே நல்லது. சரி அண்ணே, இது இது என்ன நம்ம ஊருக்காரவியலுக்கு ஊருக்காரவிய செய்யாம வேற யார் செய்ய போறா? கொண்டு வந்து தந்துருது அண்ணே.
ஏம்மா ஒரு வாளி இப்ப தாரே, மீதி நான் ரெண்டாவது தந்ததுக்கு அப்புறம் மாத்தி தாரே. நீ எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோ, சரியாம்மா?
ஆ சரிங்க அண்ணே, சரி சரி, நான் எல்லாம் பாத்துக்கிட்டு தானே, நீங்க கவலைப்படாதீங்க. நம்மள்ட்ட சுத்தமா இருக்கும். நம்ம மாடுனாலே தனி ஊர்ல, புரிஞ்சு வாங்க. எல்லாம் கரெக்டா எடுத்து தந்துருக்கேன்.
சரிம்மா, சரி வாரேனம்மா.
போயிட்டாரா சவத்தை? இது என்னது இது? ஒரு மாட்டை வச்சுக்கிட்டு நான் ஓராயிரம் லிட்டர் கறக்கணும்னு நினைச்சா இது பேராசையெல்லாம் இருக்குது. ஆனா கறந்து ரெண்டு வாளிக்கு கொடுத்தா பணம் அள்ளுமே. என்ன பண்ணலாம்? சரி பாப்போம். முதல்ல இப்போதைக்கு இப்போ நம்ம அழகி எப்படி சமாளிச்சு எடுத்து கொஞ்ச தூரம் கழனி தண்ணியை ஒரு வண்டிக்கு ஊத்துவோம். வாயில ஊத்தி எடுத்து வரபடி பாலை ஒரு வாளியில கறந்து வச்சுக்கிட்டு மீதியை கொஞ்சம் தண்ணி ஊத்தி இல்லை அவள்கிட்டையும் கால் லிட்டர் பாலை வாங்கி சேர்த்து என்னத்தையும் பண்ணி ரெண்டு வாளிக்கு கொடுக்க பணத்தை வாங்குவோம். அவர்கிட்ட போய் சொல்லணும், எனக்கு பல்கா ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு. இது மட்டும் சக்சஸ் ஆயிட்டவே எப்படினாலும் நான் இன்னும் ஒரு நாலு மாடு வாங்கி விட்டு இதே மாதிரி கல்யாண ஆர்டரா பிடிச்சேன்னு வைக்கி, அப்புறம் நான் நாலு மாடு பத்து மாடு ஆகும், பத்து மாடு இருபது மாடு ஆகும். அழகி என் ராசிகார புள்ளம்மா இது.
என்ன இது முக்கு முக்குன்னு இவ்வளவு நேரம் இருந்து பாலை கறந்துருக்கேன். இது பாதி கப்பு கூட வராது போல இருக்குவே. சவத்தை போட்டுக்கிட்டு இது கூட கடைஞ்சு இவ்வளவு நேரம் மாரடிச்சுக்கிட்டு வந்துருக்கேன். சரி போட்டு கிடைச்ச வர லாபம்னு எஞ்சி போவோம்.
எங்க ராசமலை, எனக்கு பல்கட்டு பால் விற்க ஆர்டர் கிடைச்சிருக்கவே.
என்னட்டி சொல்லுத? சத்தியமாவா? பழுக்குன்னா எத்தனை? ஒரு அறுபது லிட்டர் இருக்குமா?
ரொம்ப துறப்ப ஆசை. அறுபது லிட்டர் இல்ல, இந்த வாளி போல ரெண்டு கேனு ஒரு கல்யாண ஆர்டர். எனக்கு இதுவே ஒரு எண்பது லிட்டருக்கு கேட்ட மாதிரி இருக்குதுங்க. எங்க இது பால் ஆனா கொஞ்சம் எப்படிதான் இதுக்கு சமாளிக்கன்னு தெரியலங்க. ஒரு மாடு தானே வாங்கி விட்டுருக்கேன், அதான் இவர் வேற ரெண்டு வாளிக்கு கேட்டிருக்காரு. எப்படி இதை இது பண்ணனு தெரியல. பேசாம கூட ஒரு ரெண்டு மாடு போய் வாங்கிட்டு வந்துருமா சந்தையில நகையை வித்து.
ஐயோ பைத்தியாரி பைத்தியாரி, ஏன்னா உனக்கு டெய்லி ஒரு நாலு ஆர்டர் வருது. ஏட்டி இன்னைக்கு தானே ரெண்டு வாளி கேட்டிருக்காவ, தயவு செஞ்சு நீ இந்த மாதிரி யோசனையை விட்டு. இன்னைக்கு தான் கேட்டிருக்காவ, அதுக்கு முன்னாடி கூட நாலு மாடு வாங்குறது நிக்கா. இன்னைக்கு உள்ளதை எப்படியா சமாளிச்சு விடு. இது போல ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டர் வந்துனா தானா பைசா வரும். நகையை விற்கண்ட ஒண்ணு விற்கண்ட மாட்டை வாங்கிடலாம். கிறுக்கு மாதிரி என்னத்தையும் யோசிச்சுட்டு கிடக்காத.
அழகிதானே சத்தம் போடுது. என்னத்துக்கு தண்ணி வச்சேலா? வச்சுட்டு தானே போனேன். என்னத்தை கடந்து கத்திட்டு கிடக்குது? ஐயா பாவத்துல பாலை வர கறக்கணும் கடந்து என்ன நோய் வாய்ப்பு பற்ற கூடாத. பார்த்துட்டு வந்துருதே.
ஏட்டி நான் ஆச்சி ஒரு செம்பெடுத்துட்டு பால் கறக்க போனாவட்டி.
செம்பெடுத்துட்டு பால் கறக்க போனாங்களா? என்னத்தை சொல்லுதியா? நான் ரெண்டு மணிக்கு பால் கறக்கணும். இந்த ஆட்சி செய்ய அநியாயத்துல இவங்க எப்படி என்று கேட்காம செய்ய மாட்டாங்களே. ஐயோ
அப்படிதான் சொல்லிட்டு வந்தாவ, போய் என்ன ஏதுன்னு பாரு.
எந்த பயனும் கிடையாது. எந்திரிச்சிருவான். ஏடி என்ன மாட்டட்டி வாங்கினா? எந்த சந்தையில போய் வாங்கினா? ஏடி ஒரு செம்புக்கு பால் கறக்க மாட்டேங்குது. இது ஒரு மாதிரிக்கு போட்டு தண்ணியை கொண்டு கொடுத்துட்டு கிடக்கியா மனுஷியா நீ?
யாச்சி உங்களை யார் ஆச்சி இப்ப இது பண்ண சொன்னா?
ஏடி என்னட்டு சொல்லுங்க ஆச்சியை பத்தி இப்படி கேட்க? அப்ப ஆச்சி வேற ஆளாயிட்ட உனக்கு?
இல்ல ஆச்சி, எனக்கு ஒரு கல்யாண ஆர்டர் வந்திருக்குது. ரெண்டு வாளிக்கு பால் கேட்டிருக்கவ. நீங்க என்ன ஆச்சி பண்ணிட்டு இருக்குதியா? இனி நான் எப்படி அதுல இருந்து பாலை கறப்பேன்?
ரெண்டு வாளிக்கு ரொம்ப ஆசை மனாங்கடி. ஏடி செம்புல பாதி கூட கறக்க மாட்டேங்குட்டி, நீ ரெண்டு வாளிக்கு ஆசைப்பட்டு கிடக்க.
யாச்சி உங்களுக்கு இதை பத்தி தெரியாது. போங்க ஆச்சி, எனக்கு சாயங்காலம் ஆர்டர் கொடுக்கணும் ஆச்சி.
ஏட்டி நான் என்னட்டி செய்வேன், சும்மா கிடக்குன்னு சொல்லி என்னட்டி கொஞ்சம் போல பால் கறக்காந்த. ஏட்டி ஆர்டர் கிட்டுன்னு சொல்லி ஏட்டி எனக்கு என்ன டீ தெரியும்? ஏட்டி ரெண்டு வாளிக்கு பால் கறந்துட மாட்டி.
கறக்காது, நான் எப்படியாவது சமாளிச்சிடலாம் நினைச்சேன்.
சரி கறக்கட்டு, அது சொல்ல மாதிரி செய்யி. நாலஞ்சு வீட்டுல கஞ்சி தண்ணியை வாங்கி வாயில ஊற்றுவோம். போடுக ஜானியை எடுத்து வீட்டை மொழிவிக்கிட்டு அதுக்கப்புறமா பால் கறப்ப முட்டி கறக்கும். எங்கேயோ வாலி பிறகு தீவனத்தை எடுப்போம், வா போவோம்.
என்னாச்சு நீங்க?
ஏட்டி வாட்டி
இந்த வாரேன். இனி ஒவ்வொரு வீடு வீடா போய் மறுபடியும் கழனி தண்ணி கேட்டுட்டு திரியணும்.